Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, எல்லாருமே நீங்கள் கேட்ட வீடியோ ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லி கேட்டுருந்தீங்க. ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருமே கேட்ட வீடியோ, அதிகமாக கேட்ட வீடியோ ஹோம் டூர் தான். ஹோம் டூர் இல்லைன்னா உங்கள் ஊரை சுற்றி காமிங்க, அந்த ரெண்டு ரெண்டு மட்டும் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஏகாதசி. இன்றைக்கி வீடெல்லாம் கொஞ்சம் மொழியெல்லாம் இது பண்ணாதனால குளிர்னால கொஞ்சம் வேலையும் இல்லை. ஸோ ஹோம் டூர் ஏன் போடணும்னா, இன்றைக்கி ஏகாதசி. ஏகாதசின்னா எங்கள் வீட்டில் எப்போதுமே விரதம். எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே விரதம் இருப்பாங்க. அதுக்காண்டி மொழியெல்லாம் காலைலேருந்து வேலை வேலை மணி பத்தரை மணி ஆகிட்டு இந்த குளிர்லையும் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஸோ அதுக்குள்ளே அந்த சின்ன கேப்பில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சின்ன கேப் இருக்குமா, அதுக்குள்ளே வீடியோ போட்டுவிட்டு இப்போ மறுபடியும் வயலுக்கு போகணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹோம் டூரை பார்க்கலாம். எங்கள் வீடு மாளிகையை பார்க்கலாம் வாங்க. நல்லா இருக்கேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். பாருங்க, எங்கள் வீட்டு மிகப்பெரிய கேட்டு இதுதான். எங்கள் கதவு, மெயின் டோர் இதான். இப்படியே வந்தா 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 பாருங்க. ஃபஸ்ட்டு எங்கள் பழைய வீடை பார்க்கலாம். பழைய வீடு கிடையாது, எங்கள் எங்கள் வீட்டுக்காரங்க இருந்த வீடு இதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீடு தான். இதுதான் மெயின் வீடு, பழைய வீடு. என்னை லவ் பண்ணுறப்ப இருந்த வீடு இதுதான். எல்லாருமே இந்த ரெண்டு வீட்டில் தான் இருந்தாங்களாம். பாருங்க, ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்குள்ளே போய்க்கலாம். ஜா லைட்டு கிடையாது இந்த ரூமில். நம்ம ஃப்ளக்ஸ் ஆன் பண்ணிக்குவோம். ம் பாருங்க, இது வந்து எங்கள் அம்மா கொண்டு வந்த சீதனம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எங்கள் அம்மா கொண்டு வந்த சீதனம் அந்த பொ இது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கடவுளை பார்த்துட்டு வந்துடுவாங்க. இதுதான் எங்களோட பூஜை ரூமு. இங்கேயும் அந்த துளசி மடம் வெளில ரெண்டு இடத்துல தான் பூஜை பண்ணுறது. எங்கள் அம்மாவோட பூஜையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, காலையிலேயே முடிஞ்சிடுச்சு பூஜையெல்லாம். இது வந்து எங்களோட அரிசி வைக்கிற இந்த டின்னு. இதெல்லாம் ச புடவை எடுத்தா இருக்கும்ல அந்த ஃபோட்டோலாம், அதெல்லாம் பாருங்கள். இதில் உள்ள புடவை எல்லாமே இருக்குது. அதில் உள்ள புடவை எல்லாமே இருக்குது. என் நாத்தனார் மேரேஜுக்கு வந்து எல்லாத்துக்குமே கொடுக்கணுமா, அந்த மாதிரி புடவை எடுத்து எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. இந்த புடவைலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புடவை இந்த புடவை என்கிட்ட இருக்க இந்த புடவை, இதெல்லாம் வந்து இந்த புடவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் கொடுத்தாச்சு மற்றவங்களுக்குன்னு நினைக்கிறேன். இந்த புடவை வேறு எதுவும் இல்லை. இது வந்து என் நாத்தனார் புடவை பாருங்க. Welcome our welcome, sorry you are welcome.
செல்ஃபு. இப்போ பார்த்தீங்களா மேலே வந்து அந்த இதெல்லாம் எதுவும் கொட்டாமல் இருக்குது. இதெல்லாம் வந்து சாரி பழைய புடவை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தானாகவே செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் அவங்களாம் அந்த இது பண்ணி இது பண்ணி எப்படி சொல்கிறது, தச்சு தச்சு வச்சுருக்காங்க. புடவைய தச்சு தச்சு இப்படி வச்சுருக்காங்க பாருங்க.
বরাবর কোথা রাখি
அப்புறம் இது வந்து என் சின்ன அப்படியா வீடு. இது வந்து சின்ன அப்படியா வீடு. இதுதான் கெஸ்ட் ரூமு. யாராச்சும் விருந்தாளி எதுவும் வந்தாங்கன்னா இங்கே தான். அதாவது ஆம்பளை யாரும் யாரும் விருந்தாங்க யாரும் யாராச்சும் வந்தாங்கன்னா ஸோ இங்கே தான் இங்கே தான் இருப்பாங்க. அப்பா வெயில் வந்துட்டுறா சாமி பாருங்க. இதுதான் பழைய வீடு. நான் லவ் பண்ணுறதுக்கு லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த வீடு. அப்புறம் லவ் பண்ண ஆரம்பித்து ஒரு வருஷம் கழித்து யார் கட்டின வீடை பார்ப்போமா? கட்டின வீடு பெரிய வீடு. அது திண்ணை. எங்கள் புல்லட் அங்கே நிற்கிது பாருங்க. எங்கள் புல்லட் அது. இதுதான் எங்களோட பெரிய வீடு, பழைய வீடு. ஞாபகம் அவங்க அந்த காலத்தில் வந்து எல்லாருமே எங்கள் தாத்தா தாத்தா எங்கள் அம்மா எங்கள் அப்பா அப்புறம் எங்கள் இவங்க அஞ்சு பேர் குழந்தைங்க அஞ்சு பேருன்னு எல்லாம் இந்த வீட்டில் தான். ஓ அதாவது என் எங்கள் அம்மாவோட நாத்தனார்லாம் எங்கள் அத்தையெல்லாம் இந்த வீட்டில் தான் எல்லாம் இருந்தாங்க. இந்த வீடு சரிங்களா? அப்படியே போனால் அப்படியே போனால் ஃபஸ்ட்டு துளசி மரத்தை பார்த்துட்டு வந்துடலாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து இப்படி தான் மொழுவாங்க. வீட்டில் இந்த மாதிரி சாணி போட்டு மொழுவிட்டு இந்த மாதிரி இந்த பாருங்க ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது எப்போதுமே சரி எப்போதுமே மொழுவாங்க. வீட்டு வாசப்படியில் அந்த என்ட்ரன்ஸ் கேட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கேயும் இருக்கும். அப்புறம் வீட்டுக்குள்ளேயே அந்த மாதிரி நாலஞ்சு. இதுதான் எங்களோட பூஜை இது துளசி மரம்.
পালাদুন তোমার ভাত হইনি।
துளசி மரம் எங்களோட. எங்கள் ஆட்டுக்குட்டியெல்லாம் ஒன்றும் வைக்க விட மாட்டாங்குது, எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் கொண்டு வந்து வச்ச மல்லிகைப்பூ செடி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக இருக்குது. இன்னும் ஒரு பூ கூட பூக்கலை, வளரவே மாட்டேங்குதுங்க. எது வச்சாலுமே வ வளர மாட்டேங்குது.
পেশানি দিয়ে ওনে তুলি রানবা ধারে।
அடுப்படி பாருங்கள், கிச்சன். இது வந்து எங்கள் அம்மாவோடது. இதில் தான் நானும் இப்போ சமைச்சிட்ருக்கேன். தனியான பிறகு நானும் இதில் தான் சமைச்சிட்ருக்கேன். ஏன்னா இங்கே வந்து குழம்பு மட்டும் இங்கே வச்சுக்குவோம். அதான் எங்களோட அடுப்படி. இதுதான் எங்களோட கிச்சன். எவ்வளோ க்ளீ இதாக இருக்குது பாருங்க, எந்த ஒரு திங்ஸுமே இல்லாமல். எல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுருப்போம், சமைக்குள்ளே மட்டும் எடுத்து வந்து வச்சுக்கிறது. அப்படியே தான் இதில் தான் வந்து அந் நான் வந்ததுலேருந்து இதில் தான் ஒத்த கையில் வந்து பாத்திரத்தை பிடிச்சிட்டு ஒத்த கையில் வந்து அடி அடித்து அடித்து கழுவணும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பழகிடுச்சு. ஆனால் இப் மோட்ரு இப்போ தான் வச்சுருக்கோம். வந்து மாமா இப்போ ஊருக்கு வந்த பிறகு ஒரு மாதம் கூட ஆகலை, ஒரு மாதம் கூட இல்லை, ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் எங்கள் மாமா என் மூணு அண்ணன் தம்பிகளும் சேர்ந்து வச்சாங்க இந்த மோட்ரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு கூட அவ்வளோ பெரிய கல்யாணம், அவ்வளோ தேவை கூட கையாலேயே அடித்து தான் வேலை பார்த்தோம் எல்லாருமே. அந்த இடுப்பெல்லாம் அப்படி வளைஞ்சு போயிடும் இதை அடித்து அடித்து எல்லா வேலையும் பார்க்கறதுக்குள்ள. ஏன்னா எங்கள் எங்கள் பைப்பு வந்து கொஞ்சம் ரிப்பேரு, அவ்வளோ சீக்கிரம் வந்து தண்ணி வராது. ஓப்டியாவோட அடுப்படி, அவங்களோட சாரி அடுப்படினா அவங்க பாஷையில் என்னம்மா சொல்லுவாங்க, நந்தகொரா. நந்தகொரா நல்லா இருக்குல்ல பேர், நந்தகொரா. எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் நந்தகொரா. ந நந்தகொராஜா நந்தகொராஜா அப்படிம்பாங்க. ஸோ இதுதான் அந்த அந்த நந்தகொரா அடுப்படிக்கு பேர். கிச்சனுக்கு பேர் வந்து நந்தகொரா. பேர் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதான் வந்து என்னோடய ஓப்படியாகுது. ஏன்னா நடுவில் எங்களோட வீடு. இதில் வந்து பெரியவ சாரி இங்கிட்டு நான், இங்கே இந்த சைடு வந்து அவள் சின்ன ஒரு வீடு இருக்குது, சின்ன நடுவில் அவ லாஸ்ட்டாக உள்ள மூணாவது உள்ள பொண்ணுக்கு பையனுக்கு மட்டும் இந்த சின்ன வீடு காமிச்சாங்க அந்த வீடு. அப்புறம் அவனும் வந்து சின்னவனும் சேர்ந்து தனியாக அங்கிட்டு வீடு கட்டுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து. இது வந்து என் என் மாமா கட்டின வீடு, அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்காக கட்டின வீடு இது. பாருங்க
খুলে দিয়ে দিন
பாருங்க ஹோம் டூர்
তো জামার খুলছে চকচক তো আছে তো টুপিটা দিব নাকি?
எப்படி இருக்கு. சாப்பாட்டு இடமே இதுதான். சாப்பாடெல்லாம் இதில் தான் நடக்கும். பாருங்க, இங்கே தான் லைனாக இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவோம். எப்போதுமே சரி குரூப்பாக உட்காந்து இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவோம். பா பாருங்க, மணி பதினோரு மணி, இப்போ தான் வெயில் காட்டுது. அப்புறம் இது வந்து சும்மா குடோன் மாதிரி, யாரும் வந்தால் தங்குற மாதிரியும். அதுக்கப்புறம் இதை வந்து கடுகு நெல்லெல்லாம் வச்சுருக்கோம். பாருங்க, அவிச்ச நெல்லெல்லாம் இதில் தான் வச்சுப்போம். இது வந்து என்னோடது, அது வந்து எங்கள் அம்மாவோடது. அதுக்கப்புறம் வாங்க என் ஓப்பியா ரூமை பார்க்கலாம். அவள் வீட்டில் இல்லை, அவள் வீடியோ எடுக்கலாமான்னு கூட தெரியல. இது வந்து என் ஓப்பியா ரூமு. அப்புறம் எங்கள் ரூமு.
அடுத்தது வந்து நம்ம வீட்டை பார்க்கலாம். இதுதாங்க எங்கள் வீடு. இதுதான் என் ரூமு. வாங்க, நல்லா குளிர்ந்து கையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டு பேசவே முடியலை. இதுதான் நம்ம ரூமு பாருங்க. இன்னும் தேவா எழுந்திரிக்கவே இல்லை, தூங்கிட்டே இருக்கான். அப்புறம் இது வந்து எங்கள் marriage album, sorry marriage photo. இது வந்து எங்கள் மாமா, இந்த சைடு இருக்கிற மாமா. அவங்க வேலை பார்க்கல எங்கேயோ டெல்லியில் எங்கேயோ எடுத்தாங்களாம், அந்த ஃபோட்டோ அங்கிட்டு இருக்குது. அப்புறம் இது வந்து என்னோடய டிகிரி. இந்த டிகிரி எப்படி வாங்கினேன்னு என் ஃப்ரெண்ட்ஸு மட்டும்தான் தெரியும். பார்த்தாலும் கலாய்ப்பாள்வோ. அப்புறம் இங்கே இந்த பாருங்க, வீட்டுக்கு பின்னாடியே ஸ்கூல் இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே தேவாவை தெரிஞ்சிடும். தேவா அங்கேருந்து தான் என்னை கூப்பிடுவான், பார்ப்பான், பண்ணுவான் எல்லாமே. நானும் இங்கேருந்து அவன் என்ன பண்ணுறான்னு நோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு நேரம் ஏதாச்சும் அழுதானா டக்குன்னு ஓடிடுவேன். இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் யாராச்சும் தூங்குவாங்களா நட்டுக்கிட்டு வால். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிச்சனு, பெட்ரூமை பார்த்தீங்க, இது வந்து கிச்சனு என்னோடது. அப்புறம் இது பூஜை ரூமு. அப்புறம் இந்த சைடு கொஞ்சம் ஸ்டோர் ரூம் இருக்குது. அப்புறம் வாங்க வெளில போகலாம்.
இதுதான் என்னோடய அடுப்படி. என்னோட நந்தகுராது தான். பாதியிலே நிற்கிது, கட்டிட்டு அப்படியே பாதியிலே நிற்கிது, காசு இல்லாமல் நிற்கிது. இல்லை இப்போதைக்கு என் ஆட்டுக்காண்டி வச்சுருக்கேன். என் ஆட்டெல்லாம் இருக்காங்க, அதுக்காண்டி. இது வந்துட்டு பொரி செய்வோம்ல, பொரிக்காண்டி எங்கள் அம்மா நான் நெல் அவிச்சு வச்சுருக்காங்க, பொரி செய்கிறதுக்காண்டி. என்னோட அடுப்படியில் யார் இருக்காங்கன்னு என்னோட நந்தகுரா இவங்க தான் வச்சுருக்காங்க, இவங்க தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இவங்களுக்காண்டி விட்டு கொட்டாச்சு. அதனால மாட்டுக்கெல்லாம் பாருங்க சாக்கு போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதுதான் வந்து நெல்லெல்லாம் கொட்டி வைப்போம்ல, அந்த இது நெல் கொட்டி வைக்கிற குடோனு. இதை வந்து காமிக்கலாமா என்னன்னு தெரியல, உள்ளே காமிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், கண்ணு பட்டு போயிடும், காமிக்கக்கூடாது.
இதான் நெல் கொட்டு வைக்கிற, நம்ம ஊரில் கூணுன்னு சொல்லுவாங்கள்ல, நெல் கொட்டு வைக்கிற பத்தாயம், நெல் கொட்டு வைக்கிற பத்தாயம் இது. ஸோ அப்படியே எங்கிட்ட திரும்பினானா இது வந்து நம்ம மா நம்ம மாட்டுக்காண்டி லட்சுமிக்காண்டி இது. இந்த இது குளிரில் நல்லா கீழெல்லாம் வைக்கல்லாம் போட்டு அது மேலே மாட்டான் மாடும் ஆடும் அது மேலே இருந்தால் தான் கரெக்டாக இருக்குன்னு தனி ரூமு. இது வந்து விறகுகள் பாருங்க. இதெல்லாம் ராட்டி எப்படி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க, எவ்வளோ ராட்டின்னு. இதான் விறகு ரூமு. இதுதான் இதோட எங்கள் வீடு முடிஞ்சிச்சு. இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மண் போட்டிருக்கு, அதோட எங்கள் வீடு முடிஞ்சிச்சு. இந்த மூங்கி மரம்லாம் வேற ஒருத்தவங்களோடது இருக்காங்க பாருங்கள். வீட்டு பக்கம் பாருங்கள், அந்த கடுகு பூ பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வீடியோவில் பாருங்கள். இந்த ரிவர்ஸில் போவோம். ஆச்சு ஆச்சு சுப் பார்த்துருப்பீங்க எங்கள் வீடு. இங்கே பாருங்க, எங்கள் அப்பா அம்மா படுக்கிறதுக்கு கீழே வந்து வைக்கலை போட்டுருவாங்க. அவ்வளோ குளிர் இல்லை, அதனால் வெளிலலாம் படுக்க முடியாது. அவங்களுக்கு வந்து கட்டில் படுத்தா பிடிக்காது, இந்த மாதிரி கீழே படுக்க தான் பிடிக்குமா. அதனால் வந்து கீழே வந்து வைக்கலை நிறையா போட்டுட்டு அது மேலே அந்த மாதிரி இந்த பெரிய பெரிய இந்த அந்த கம்மல் மாதிரி இருக்கு பாருங்க, பாருங்க சாக்கு மாதிரி இருக்கா, இது அவங்களா செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் அது மேலே வச்சுட்டு அது மேலே அந்த இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் அது மேலே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துணியெல்லாம் விரிச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் படுப்பாங்க. போர்வையெல்லாம் விரிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் படுப்பாங்க. நல்லா சும்மா கத கதன்னு இருக்கும். இங்கே உள்ள போர்வை ரொம்ப இது பார்த்துருக்கீங்க. மாடிக்கு போய் காமிக்கிறேன். எங்கள் ஊர் எங்கள் வீட்டு ஊருக்கு பாருங்க பாருங்க பாருங்க.
பாருங்கள் எப்படி இருக்குது எங்கள் வீடு. எங்கள் வீட்டை சுற்றி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது சோளக்காடு. இங்கிட்டு பார்த்தா சோளக்காடு, இங்கிட்டு பார்த்தா புல், அதுக்கப்புறம் கடுகு, இங்கிட்டு வந்து துவரம் பருப்பு போட்டுருக்காங்க. இந்த கேப்பில் தெரியுதா? இங்கிட்டு வந்து துவரம் பருப்பு, அப்புறம் இன்னொரு பருப்பு ஏதோ ஒன்று போட்டுருக்காங்க, அது எனக்கு தெரியல. இந்த ஊரில் கொள்ளுன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தா கொள்ளு மாதிரி தான் இருக்குது. அந்த கொள்ளுன்னு நினைக்கிறேன், கொள்ளு போட்டிருக்காங்க. இங்கே வாழை மரம். இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் வீடியோ. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்தாப்புல வீடியோ போடுறேன். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது வரைக்கும் உங்களோட ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நான் சாப்பிட்டுட்டு வந்து இப்போ வந்து நான் வயலுக்கு போக போகிறேன். ஆடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு வயலுக்கு போகணும். வயலில் போய் என்னென்னா அந்த அன்றைக்கி உரம் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த உரம் உரம் போட்டதை வந்து இன்றைக்கி வந்து களை பறிச்சு விடணும். மண்ணை வந்து கிளறி விடணும். களை பறிக்கிற மாதிரி மண்ணை வந்து கிளறி விடணும். ஸோ அந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோ போட போகிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.